ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகெங்கும் வாழக்கூடிய யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு சித்திரை மாத rasi palangal. பிறக்கின்ற இந்த பிளவ வருடம் சித்திரை மாதம் நம்முடைய ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதைத்தான் நம்ம இப்போ காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக உலகெங்கும் வாழக்கூடிய அன்பு பக்த கொடிகளே, ஆன்மீக மெய்யன்பர்களே, அன்பு பக்த கொடிகளே, ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளுடைய அன்னை வாராகி தேவிக்கு ஆலயம் கட்ட வேண்டும், வாராகி பீடம் அமைய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். ஸ்ரீ வாராகி ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ட்ரஸ்ட்டை நிறுவியிருக்கோம். வாராகி கோவில் கட்டுவதற்கு இடம் பார்த்துட்டுருக்கோம். ஆங்காங்கு இருக்கக்கூடிய பக்த கோடிகள் வாராகியுடைய உத்தரவு உங்களுக்கு கிடைக்குமே ஆனால், சாமி இங்கே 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 இடம் இருக்குது, நீங்கள் தாராளமாக அதை ட்ரஸ்ட்டுக்கு வச்சுக்கோங்க, சாமி இந்த இடத்துல இடம் இருக்குது, நீங்கள் தாராளமாக அங்கே கோவில் கட்டிக்கோங்க அப்படிங்கிற உத்தரவு உங்களுக்கு கிடைக்குமே ஆனால், அன்பு பக்த கோடிகள் கீழே தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு ஒரு ஃபோன் செய்து வாராகி பீடம் அமைவதற்கு இடமளிக்குமாறு கேட்டுக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே, சித்திரை மாத ராசி பலன்களை காண்போமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் முதல்ல இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற இந்த தமிழ் புத்தாண்டு பிளவ வருடம் அனைவருக்கும் நல்ல மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் தர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன், அருளாசி செய்கிறேன். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. அன்பு துலாம் ராசி நேயர்களே, பிறக்கின்ற இந்த சித்திரை மாதம் தமிழ் வருஷத்தில் முதல் மாதம் சித்திரை மாதம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ராசி பலனை நம்ம காண இருக்கின்றோம். அதுக்கு முன்னாடி கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். ஒரு முக்கியமான இரண்டு அசைவுகள் நடந்திருக்கின்றன. ஒன்று, ஒரு நல்லது நடந்திருக்கு துலாம் ராசிக்கு. அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா குருவுடைய அதிச்சாரம். இது நாள் வரையில் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு சென்றிருக்கிறார். அது ஒரு நன்மை. உங்கள் ராசியில் ரெண்டாவது, உங்கள் ராசியில் நீச்சம் அடையக்கூடிய சூரிய பகவான் உங்கள் லாபஸ்தான அதிபதி உச்சம் பெறுகிறார். அது ஒரு நன்மை.
அதோடு மட்டுமல்ல, ஏழுக்குடையவன் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார், அது ஒரு நன்மை. அப்போ இந்த மூன்று நன்மைகள் இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கின்ற பொழுது துலாம் ராசிக்கு இந்த சித்திரை மாதம் சிறப்பானதாகவே இருக்கும், நன்மை தரக்கூடியதாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா முதல்ல சந்தோஷப்படக்கூடிய ஆள் நானாக தான் இருப்பேன். ஏன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு எதை எடுத்தாலும் தடை, எப்போ பார்த்தாலும் தடை, எந்த முன்னேற்றமும் இல்லை, எல்லாமே அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கு. ஏதேனும் நல்ல முயற்சிகள் தொடர்ந்து பல அரிய முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனாலுமே கூட அவர்களால் அந்த ஒரு வெற்றி, சக்ஸஸ் அப்படிங்கிறத அவங்களால ரீச் பண்ண முடியல அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு சிரமமாக இருந்து வருது. அப்போது ஏதேனும் ஒரு மாற்றங்கள், ஒரு அதிசயம் நடக்குமா, ஒரு ஏதேனும் ஒரு மேஜிக் நடக்குமா, நமக்கு இதுலேருந்து வெற்றி பெற முடியுமா அப்படின்னு எதிர்பார்த்து இருக்கக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். நீங்கள் எதிர்பார்த்த நன்மை நடக்க இருக்கின்றது துலாம் ராசி அன்பர்களே. எந்த நன்மை நடக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த நன்மை உங்களுக்கு நடக்க போகுது. உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே துலாம் ராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். சரி, தொழில்துறை எப்படி சாமி இருக்கும்? தொழில்துறையை பொறுத்தவரையில் தொழில் சிறப்பானதாகவே இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். அது தனிப்பட்ட நபராக, தனிப்பட்ட தொழிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அது சுய தொழிலாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் ஒரு 10 பேர் வேலை செய்கிற கம்பெனிலேருந்து 100 பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, 150 பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, 300 பேர், 500 பேர், 1000 பேர், பெரிய கம்பெனிகள், பெரிய ஃபேக்ட்ரி, இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸு, அதே போல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, சூப்பர் மார்க்கெட் வச்சு நடத்தக்கூடியவங்க, gold business, finance, fund, அந்த ட்ரஸ்ட்டு ஃபண்ட் பண்ணக்கூடியவங்க, கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஹாஸ்பிட்டல், டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் பரவாயில்ல. தொழில்துறையை பொறுத்தவரையிலே 10 குடையவன் துலாத்துக்கு யாருங்க 10 குடையவன்? சனி பகவான் தொழில் ஸ்தான அதிபதி உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. நிலையான தொழில் அமையும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு தொழிலில் இருந்து வரக்கூடிய தடைகள் விலகும். துலாம் ராசி நேயர்களே, தொழிலில் இருந்து வரக்கூடிய மந்த நிலை, ஒரு ரொட்டேஷன் அதிகரிக்காமல் இருக்கலாம், ஃபைனான்ஸ் ஃபண்டு டிமாண்டாக இருக்கலாம், பண பற்றாக்குறைகளாக இருக்கலாம், அப்போ உங்கள் தொழிலில் இருந்து வரக்கூடிய தடைகள், உங்கள் தொழிலில் இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது துலாம் ராசி நேயர்களே. அதே போல் துலாம் ராசிக்கு ரொம்ப முக்கியமான நம்ம சொல்ல வேண்டியது எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அந்தந்த கடன் பிரச்சனை எப்படி இருக்கும் சாமி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக துலாம் ராசி என்பவர்களே இந்த மாதம் உங்களுடைய கடன் சுமைகள் குறையும், வியாபாரம் அதிகரிக்கும், உங்களுக்கான ரொட்டேஷன் அதிகரிக்கும். அப்போ வியாபாரம் அதிகரித்து ரொட்டேஷன் அதிகரிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கடன் பிரச்சனைகள், கடனை அடைக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு வந்துடும். அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக என்ன இருக்குங்க, பிஸ்னஸோ கடன் சுமைகளோ, கடன் சுமைகள்லாம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் கூட குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குடுக்கல் வாங்கல் அதிகரிக்கும். சரி, அடுத்தபடியாக வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? அது தனியார் வேலையானாலும் சரி தான், அரசாங்க வேலையானாலும் சரி தான். அதே போல் அரசு அதிகாரிகள், வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் உங்கள் வேலையில் இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், உங்கள் வேலையில் இருந்து வரக்கூடிய இடர்பாடுகள் இதெல்லாமே கூட கிளியராகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் பிரச்சனைகளாக இருக்கட்டும், அல்லது வேலை செய்கிற இடத்துல ப்ரெஷர் இருக்கலாம், ஒரு வேலை செய்கிற இடத்துல இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், அது வந்து எப்படி சொல்கிறது, அதிகமான வேலை பளுவாக இருக்கலாம், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், அல்லது ஒரு ஒர்க் ப்ரெஷராக இருக்கலாம், ஒர்க் பேர்டனாக இருக்கலாம், மேலதிகாரிகள் அனுசரித்து செல்லாமல் இருப்பது, நிறைய ப்ராப்ளம். அதாவது ஒரு சில செய்யாத தப்புகளாக நம்ம பேரை சொல்கிறது, இந்த மாதிரிலாம் கடந்த காலங்களில் இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலம் இந்த சித்திரை மாதம், சித்திரை, வைகாசி, ஆனி, இந்த 3 மாதமுமே துலாம் ராசிக்கு வேலையில் இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், தொந்தரவுகள், இடர்பாடுகள் நீங்கும். அதே போல் தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், மறைமுகமான எதிரிகள், மறைமுக பிரச்சனைகள், மறைமுக பிரச்சனை அது ரொம்ப அதிகமானதாகவே இருக்கும். அந்த மறைமுக பிரச்சனைகள் கூட குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி நேயர்களே. துலாம் ராசி நேயர்களே, நீங்கள் இன்னொரு விஷயத்தை மனசில் வச்சுக்கணும். நாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த ராசி பலனாகப்பட்டது உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கான பொதுவான பலனாகும். எந்த ஒரு தனிப்பட்ட நபருக்கும் இது பொருந்தாது. அப்படி உங்களுக்கு எனக்கு இது பொருந்துமா சாமி அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு பொருந்த வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது தான் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அதில் என்ன அந்தரம், என்ன சூட்சுமோ, என்ன கிரக அமைப்புகள் இருக்குது, அதெல்லாம் கணக்கிட்டு பார்க்கும்போது தான் உங்களுக்கான துல்லியமான பலன்களை சொல்ல முடியும்.
அப்போது துல்லியமான பலன் வேணால் உங்கள் ஜாதகம் பார்க்கணும். சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அரசு அதிகாரி, உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், இந்த அரசு அதிகாரிகளுக்கு அதிக இடமாற்றங்கள், எதிர்பாராத ஒரு சில விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. திடீர்னு ஒரு இடமாற்றமாக இருக்கலாம், ஒரு ப்ரமோஷனாக இருக்கலாம், அல்லது எதிர்பாராத ஒரு விஷயம் நடக்கலாம். சிக்கல்கள் அப்பயும் மாட்டாமல் தப்பிக்கிற மாதிரி இருக்கலாம், பெரிய சிக்கல்லேருந்து தப்பிச்சா மாதிரி இருக்கலாம். எப்படி சார் நான் தப்பிச்சேன்னே எனக்கு தெரியலைங்க, கடைசி நிமிஷம் நான் வெளியில் வந்துட்டு பரவாயில்ல, அந்த கடவுள் தான் என்னை காப்பாற்றினார். குருவுடைய ஆசீர்வாதம், ஜெய் வாராகி. ஸோ அரசு அதிகாரிகளுக்கு ஒரு சில மாற்றங்கள் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி என்பர்களே, அரசியலை பொறுத்தவரையில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் நடக்கும், எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். எல்லாம் நீங்கள் வெற்றி பெறணும்னு நினச்சா நடக்கும், உங்களை சுற்றி இருக்கிறவங்க வெற்றி பெறணும்னு நினச்சாக்கா அது கொஞ்சம் கடினமானதாக இருக்கும். ஸோ உங்களுடைய வெற்றி உறுதியானது. இருந்தாலும் உங்களுடைய ஜாதகம் நான் சொல்கிறது தான், உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது தான் உங்களுக்கு துல்லியமான பலனை சொல்ல முடியும். பொதுவாக உங்களுடைய வெற்றி உறுதியானதாகவே இருக்கும். ஆனாலுமே கூட உங்களுடைய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் போறவில்லை என்பதுதான் என்னுடைய கணிப்பு. எதுக்கும் அதுக்கு தகுந்த வழிகாட்டக்கூடிய பரிகாரங்களை பிராயச்சித்தங்களை கேட்டு தெரிந்து கொண்டு செய்வீர்களே ஆனால் நீங்களும் அரசியலில் நல்ல ஒரு ஸ்தானத்தை பெறுவது உறுதி. அதுக்கு அடுத்தபடியாக சினிமா துறை. சினிமா துறை எப்படி இருக்கும் இந்த துலாம் ராசிக்கு சித்திரை மாதம் என்று கேட்டால், நிச்சயமாக துலாம் ராசி என்பவர்களை இந்த சினிமா துறை சிறப்பானதாகவே இருக்கும். இதனால் வரையில் தடைப்பட்ட விஷயங்கள், நின்று போன ப்ராஜெக்ட்லாம் கூட மீண்டும் ரீஸ்டார்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ வருமானங்கள் அதிகரிக்கிறது, ரொட்டேஷன் அதிகரிக்கிறது, கடன் குடுக்கல் வாங்கல் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவது, இதெல்லாம் கூட நல்லது நடக்க ஆரம்பிக்கும் சினிமா துறையை சார்ந்த நண்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸு, டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பிடபிள்யூடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அந்த டெண்டர் எடுத்து பண்ணக்கூடியவங்க, குவாரிகள், டிப்பர் லாரி, இந்த மாதிரிலாம் பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கு எல்லாருமே கூட இந்த சித்திரை மாதம் சிறப்பானதாகவே இருக்கும். பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறதுனால, பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் துலாம் ராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக குடும்பம், ஃபேமிலி எப்படி சார் இருக்கும்? நாளுக்குடையவன் 4ஆம் இடத்துல தனிச்சு அமர்ந்திருக்கிறார், அது ஒரு சிறப்பு. ஆகினால குடும்பஸ்தானம் 2ஆம் இடம் சிறப்பாகவே இருக்கின்றது.
இருந்தாலுமே கூட குடும்பத்தில் ஒரு சில வீண் செலவுகள், வீண் அந்த மன கஷ்டங்களோ, ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். ஆரோக்கிய குறைவு அல்லது அப்பா அம்மாக்கோ உங்களுக்கோ உங்களை குடும்பம் சார்ந்த நபர்களுக்கோ ஆரோக்கிய குறைவுகள், ஆஸ்பத்திரி செலவுகள் வருவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த வீண் செலவுகள், வீண் விரயங்களை குறைப்பது சிறப்பு. அதே போல் தாங்க திருமண யோகம், குழந்தை பாக்கியம். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் துலாம் ராசி அன்பர்களை இந்த மாதம் திருமண யோகம் உண்டு, குழந்தை பாக்கியமும் இருக்கும். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் நீண்ட நாட்களாக எனக்கு 6 மாதம் ஆகுது சாமி கல்யாணம் ஆகிட்டு, எனக்கு 6 வருஷம் ஆகுதுங்க சாமி. அப்போ துலாம் ராசினர்களே, இந்த திருமண யோகமாகட்டும் குழந்தை பாக்கியமாகட்டும் இது கணவன் மனைவி இருவருடைய சம்பந்தப்பட்டது. ஆகியனால உங்கள் இருவருடைய ஜாதகத்தை வச்சு தான் நம்ம பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, அதே போல் இரண்டாவது திருமணம் செய்து காத்திருக்கக்கூடியவர்கள், காதல் திருமணங்கள், இது எல்லாத்துக்குமே கூட ஒரு சில நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த கணவன் மனைவி ஒற்றுமை ஒரு நல்ல உயர்வு ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுண்டு பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் அன்பு நேயர்களே, நாம் ஆரம்பத்தில் பதிவில் சொன்னதைப் போல அதை விரைவில் அன்னை வாராகி ஆலயம் கட்ட வேண்டும். அந்த வாராகி ஆலயம் அமைவதற்கு உலகெங்கும் வாழக்கூடிய நேயர்கள், பக்த கோடிகள், உங்களுக்கு அந்த இடம் கிடைக்குமே ஆனால், இடம் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குமே ஆனால் ஒரு ஃபோன் செய்து, சாமி இந்த இடத்துல எங்களுக்கு இவ்வளோ இடம் இருக்குது, நீங்கள் அந்த வாராகி கோவிலுக்கு வச்சுக்கோங்க, அப்படி இல்லைனா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட்டில் எழுதிக்கோங்க, அப்படி இல்லைன்னா இங்கே வந்து கோவில் கட்டுங்க சாமி அப்படிங்கிற மாதிரி செய்தியை வாராகி உத்தரவு உங்களுக்கு கிடைக்குமே ஆனால் அன்னை வாராகி தேவிக்கு ஆலயம் கட்டுவதற்கு உதவுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு, அதே போல் ஆலய கும்பாபிஷேகங்கள், திருமண வைபவங்கள், ஸோ இது எல்லா விசேஷமும் கைராசியான முறையிலே செய்து தரப்படும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகள். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.